ஹாய் வியூவர்ஸ், நாம இந்த வீடியோவில் அழிந்து வருகிற 4 யூனிக்கான உயிரினங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இருக்கிற ஒவ்வொரு உயிரினங்களும் ரொம்பவும் யூனிக்காகவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், FACT IMPACT TAMIL subscribe பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ரைனோபிதிகஸ் ரொக்ஸல்லானா. இந்த ரைனோபிதிகஸ் ரொக்ஸல்லானா அப்படிங்கிற இந்த குரங்கை வந்து கோல்டன் ஸ்னப் நோஸ் மங்கின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணமே இதோட வித்தியாசமான மூக்கு தான். குரங்கு இனங்கள்லேயே 25,000 அடிக்கு மேல கடுமையான குளிர்ல வளரக்கூடிய ஒரே ஒரு குரங்கு இனம் இந்த கோல்டன் ஸ்னப் நோஸ் மங்கின்னு அழைக்கப்படுற இந்த குரங்குகள் தான். இந்த குரங்குகள் வியட்நாம், சென்ட்ரல் சைனால இருக்கிற மலைக்காடுகள்ல வாழுது. குளிர்காலத்துல மரக்குச்சிகளை பிச்சு சாறுகளை குடிச்சு தான் வாழுமாம். ஒரு கூட்டத்துல ஒரு ஆண் குரங்கும் 10 பெண் குரங்குகளும் இருக்குமாம். இந்த குரங்குகளை நிறத்தை வச்சு ஆண் பெண்ணுன்னு பிரிக்கலாம். பெண் குரங்குகளுடைய நெற்றி மற்றும் மேற்பகுதிகள் டார்க்கா சில நேரங்களில் கருப்பு நிறத்துல இருக்குமாம். ஆண் குரங்குகள் சூரிய வெளிச்சத்துல வெள்ளை நிறத்துல இருக்குமாம். மொங்கோயிட்ஸா பிக். இந்த வகையான பன்றிகளை curly haired பிக்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதோட உடம்புல இருக்கிற ரோமங்கள் பார்க்க செம்மறியாட்டோட ரோமங்களை போல சுறுசுறுலா அடர்த்தியா காணப்படும். 19ஆம் நூற்றாண்டுகள்ல கிராஸ் பிரீடிங் செய்யப்பட்டு ஹங்கேரியால முதல் முறை இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மங்கோலிட்சா பன்றிகள் கருப்பு, சிவப்பு, பொன்னிறத்துல காணப்படும். இது வீடுகள்ல வளரக்கூடியது. 150 கிலோகிராம்ல இருந்து 200 கிலோகிராம் வரைக்கும் எடை இருக்குமாம். மேக்சிமம் 500 கிலோகிராம் வரைக்கும் சில மங்கோலிட்சா பிக் இருக்குமாம். இந்த பன்றிகளோட ரோமங்களை வச்சு குளிருக்கு இதமா ஆடை உற்பத்தி செய்யறாங்க. இந்த வகையான பன்றிகளின் இறைச்சிகள் மிகவும் சுவையா இருக்குமாம். அதனாலேயே 1990களில் 200க்கும் குறைவாக இந்த மங்கோலிட்சா பன்றிகள் கண்டறியப்பட்டிருக்கு. இப்ப இருக்கிற இந்த வகையான பன்றிகள் தோற்றத்துல கொஞ்சம் மாறுபட்டே காணப்படுது. emperor tamarin. இந்த குரங்கு எம்பரர் டெமரின்னு சொல்றதுக்கு காரணமே இதோட அழகான மீசை தான். இதோட மீசை பார்க்கறதுக்கு ஜெர்மன் எம்பரர் வில்ஹெல்ம் செகண்ட் என்ற பேரரசரோட மீசையை போல இருக்கிறதுனால இவர் இந்த குரங்குக்கு எம்பரர் டெமரின்னு பேர் வச்சிருக்காரு. சவுத் வெஸ்ட் அமேசான் காடுகள்ல காணப்படுது. வெறும் 500 கிராம் எடையில தான் இருக்குமாம். 26 சென்டிமீட்டர் உயரம் இருந்தாலும் வாலோட நீளம் மட்டுமே 40 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்குமாம். இதோட நாக்கு மட்டுமே 18 இன்ச்சஸ் வரைக்கும் வளரும். இலைக்குலை பழங்கள் மட்டும் இல்லாம தவளை, நத்தை, சிறிய பறவைகள்னு எல்லாத்தையுமே சாப்பிடுமாம். Patagonian mara. மொத்த உலகத்திலேயே 4வது மிகப்பெரிய குருத்துணக்கூடிய உயிரினம்னா இந்த Patagonian மாராவை சொல்லலாம். பார்க்கறதுக்கு கங்காரும் முயலும் போல இருக்குமாம். இதோட சத்தம் கேட்க கினிபிக்கோட சத்தத்தை போல ஒத்து இருக்குமாம். Patagonian மாராக்கள்ல பெண்ணினம் குட்டி என்ற சந்ததியை விருத்தி செய்யும், ஆணினம் குட்டிகளை பாதுகாக்கும். 6 அடி வரைக்கும் காற்றுல பாயுமாம். கையில கிடைக்கிறது எல்லாமே சாப்பிடுமாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ வீடியோ எண்டிங்க்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, FACT IMPACT TAMIL subscribe பண்ணுங்க. இந்த வீடியோட பார்ட் 2 வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.